World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்தபடியா கன்னி ராசி பற்றி பேசுவதற்காக பூலாம்பட்டியிலிருந்து திருமதி மோகனா அவர்கள் வருகை தந்திருக்காங்க. கன்னி ராசி பற்றிய பலன்கள் அவர்கள் பேச இருக்காங்க. பேசுங்கம்மா.
வணக்கம். அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி ஐயாவிற்கு வணக்கம், அனைத்து குருமார்களுக்கும் வணக்கம், எல்லா தெய்வங்களுக்கும் வணக்கம், பஞ்சபூதங்கள் நவகிரகங்களுக்கும் வணக்கம். எனக்கு வாய்ப்பளித்த மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுக்கலை நிறுவனர் உயர் திரு ராஜசேகர் ஐயாவுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ராஜநிலை குடும்பத்தில் உள்ள அனைத்து ராஜநிலை ஜோதிடர்களுக்கும் வணக்கம். என் பெயர் ஆர். கரூர் மோகனா முருகேசன். நான் வந்து பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் ராஜநிலை ஜோதிடர். மலர் மெடிசனை கொண்டு கொஞ்சம் அந்த ராஜநிலை எண்களும் மலர் மெடிசன்களும் தீர்வா ஜாதகத்துல வந்து தீர்வு சொல்லிட்டு இருக்கேன். இப்ப குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்களை வந்து நான் வந்து கன்னிராசிக்கு சொல்றேன். பொதுவாகவே வந்து இந்த குரோதி வருடம் அப்படின்னு சொல்லி சொன்னாவே வருடத்திலேயே பார்த்தீங்கன்னா குரோதம் அப்படின்னு வருது. அப்போ வந்து இந்த வருட பலன் வந்து பல நன்மைகள் வந்து குறைவா நடக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா குரோதி வருடம் அப்படின்றதோட பலன் வந்து சொற்பமான மழை பெய்யும் இந்த வருடம், தானிய விளைச்சல் குறைவா இருக்கும், நாட்டுல சிறு பஞ்சங்கள் ஏற்படும், திருடர்களால் கொலை கொள்ளை நடக்கும், மனிதர்கள் சஞ்சலப்பட்ட வாழ்க்கைய எப்பயுமே சஞ்சலப்பட்ட வாழ்க்கையை நடத்துவாங்க. பொதுவாகவே இப்பெல்லாம் இந்த வருடம் இல்லை, எல்லா வருடத்திலையுமே இப்பெல்லாம் சந்தோஷமா ஆரோக்கியமா எப்பயும் இருக்க முடியுமா? முடிய மாட்டேங்குது. ஆனா நம்ம வந்து கஷ்டத்துலயும் சந்தோஷமா எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற நம்ம வாழ்க்கை முறைகளை நம்ம மாத்திக்கிட்டா சிறப்பா இருப்போம். அப்ப இந்த வருடம் வந்து நவநாயகர்கள் என்று சொல்லக்கூடிய ராஜாவாக வருவது செவ்வாய் தான் வர்றாரு. அவரு வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக லக்னத்துல பிறக்கிறாரு. லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கிறவர் செவ்வாயில திக்பலத்துலதான் இருக்கார். ஸ்தான பலத்துலதான் செவ்வாய் வந்து நல்லா உட்கார்ந்து 2, 5 கூடிய குருவுடைய சாரத்துலதான் இருக்காரு. அப்ப கூடயே சனியும் ஆட்சி பலத்தோட இருக்காரு. ஆனா அதனால என்ன சொல்றேன் வரேன்னா, சனி செவ்வாயும் சனியும் தான் இந்த வருடத்தை அதிகமா இயக்க போறாங்க அப்படிங்கிறது நான் சொல்லிக்கிறேன். அதுக்கு அடுத்தது மந்திரியா வந்து சனி பகவான் வராரு. சனி பகவான் வந்து இந்த விளைச்சல்கள் வந்து காய்கறி விலையேற்றம், மற்றது வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இந்த வருடம் பிறக்கிறதே வந்து திருவாதிரை நட்சத்திரத்தான் பிறக்குது. அப்ப வந்து சந்திரன் வந்து பாருங்க 14 4 அப்படிங்கும்போது 1 வந்து சூரியனோட எண்ணம் ஆதிக்கமா இருக்கு, 4 ராகு, அதே மாதிரி 4வது மாசம் ராகு தான். 2024ங்கிறது 2 2ங்கிறது சந்திரன் ராகு. அப்போ வந்து வந்து உணவுல வந்து நிறைய ஃபுட் பாய்சன் சம்பந்தமா வெளியில சாப்பிட்டா அதிகமாக அலர்ஜி ஆகிறது எல்லாமே இந்த மாதிரி வருஷம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப மந்திரியா வர சனி பகவான் வருவதனால என்ன ஒரு புதுவித நோய் வந்து உருவாக போகுது, ஜீரண மண்டலங்கள் வந்து அதிகமாக பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்தது வந்து கன்னி ராசிக்கு உண்டான பலன்களை வந்து நான் சொல்றேன். புத்திக்கு அதிபதியான புதன் அம்சம் கொண்டவங்க இந்த கன்னி ராசி நேயர்கள். மே மாசம் 1ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் இருந்த குரு பகவான் பாகிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 7இல் வரப்போகிறார். ராகு கேதுக்கள் முறையே 1, 7இல் உள்ளார்கள். இப்ப கன்னி ராசியில பாத்தீங்கன்னா உத்தரம் 2, 3, 4 பாதமும், அஸ்தம் 4 பாதமும், சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளன. இப்ப இந்த ராஜநிலை எண்கள்ல அதிகமா வந்து பாதங்களுக்கு ஐயா வந்து நிறைய எண்கள் வந்து சூட்சமா எடுத்து கொடுத்துட்டு இருக்காரு. அது மூலம் நிறைய வெற்றிகள் அடைகிறாங்க, அனுபவ ரீதியா சொல்றாங்க. இப்ப உத்தர நட்சத்திரக்காரர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, சூரியனோட ஆளுமை திறன் அதிகம் இருக்கும், சிறந்த நிர்வாகியா இருப்பாங்க, எங்கேயுமே வந்து சுய கௌரவம் பார்ப்பாங்க. கௌரவம் அவங்க வந்து உடல்ல வந்து உடலை வச்சு கடினமா உழைக்காம தன்னோட புத்தியை வச்சு சரியா புத்திகளால பெரிய டெவலப்மெண்ட் பண்ணக்கூடியவங்க இந்த உத்தர நட்சத்திரக்காரங்க. அஸ்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்றது சந்திரனுடைய தொடர்புடையவங்க. அவங்க வந்து தாய் உள்ளம் கொண்டவங்க. அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா சிரித்த முகத்தோட அடுத்தது அன்னத்தை வந்து எல்லாருக்கும் தர்மதானம் பண்றதும் சரி, வீட்டுக்கு சோறு போடுறதும் சரி, அவ்வளோ ஒரு ஆத்மார்த்தமா பண்ணுவாங்க. கடினமா உழைப்பாங்க. ஆனா அதுக்குண்டான பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். சித்திர நட்சத்திரக்காரங்க கோபம் இருக்கிற நேரத்துலதான் கூட குணம் இருக்கும்பாங்க. அது போல உள்ளவங்க தான் சித்திர நட்சத்திரம். ஆனா கலை உள்ளம் அதிகமா வந்து கலை எதை பார்த்தாலும் உடனே படைப்பாற்றல் அதிகமா இருக்கும். அப்புறம் மனசுக்கு பட்டதை அப்படியே சொல்லிடுவாங்க. கன்னிராசி வந்து நிலத்தத்துவ ராசியா இருக்குது. எவ்வளவு உழைப்பு போடுறாங்களோ அந்த அளவுக்கு தான் அவங்களால வந்து பெனிஃபிட் அடைய முடியும். கன்னிராசிக்காரங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி இது. மொத்தத்துல வந்து இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணுமே நட்சத்திரமும் இதுல ஆளுமை பண்றதுனால அவங்க வந்து அட்வைஸ் அப்படின்னு பண்றதை விரும்ப மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து ஒரு இது என்னன்னா, தாய் தந்தைகள் சொல்றதை வந்து அட்வைஸா எடுக்காம அன்பா அதை எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை ரொம்ப சிறக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு ஆனது மாணவ மாணவியர்களுக்கு இப்ப தேர்வு எழுத போறாங்கல்ல, நீட் தேர்வு, டிஎன்பிஎஸ்சி தேர்வு போன்றல அவங்க வந்து எழுதுனாங்கன்னா கண்டிப்பா வெற்றி வாகை சூடக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா சனி ஆட்சி பலத்தோட இருக்காரு. மே 1க்கு மேல குரு பெயர்ச்சி ஆகும் பொழுது அந்த அரசு வந்து தேர்வுல வெற்றி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்புறம் உயர்கல்விக்காக வெளியூர், வெளி மாவட்டம், வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
கன்னி பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடியது. தாமத திருமணம் அவர்களுக்கு திருமணமே ஆகாத இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த வருடம் கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு. காதலித்தவர்கள் பெற்றோர்களால் அவங்க வந்து பெற்றோர்கள் சம்மத்தோட கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்பு அனைத்துமே நடைபெறும். வேலை தேடுபவர்களுக்கு ராசிக்கு ஆறில் சனி பகவான் இருப்பதால் கட்டாயம் அரசு வேலை, தனியார் துறை வேலை, வெளிநாட்டு வேலை போன்றவை கிடைக்கும். உயர் பதவிகள் அவங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. அதே மாதிரி காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் வந்து கன்னிராசி. வம்பு வழக்கு கடன் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கடந்த ராகுகேது பெயர்ச்சியிலிருந்து கன்னிராசிக்காரங்க அனுபவிக்கிறது இவ்வளவுதான் இருக்காது. எப்படி கடன் வருது, ஏன் லக்னத்துல கேது வேற உட்காந்துட்டு இருக்கா, அவங்கள அறியாத நிறைய கடன் போயிட்டே இருக்கும். இது எப்படி சமாளிக்கிறது அப்படின்றத ரொம்ப அந்த ராகுகேது பெயர்ச்சியில ரொம்ப திணறிட்டு இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது அவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்க போகுது.
குரு பயிற்சி
இல்ல வர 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 குரு பெயர்ச்சிங்க.
நீங்க குரு பயிற்சி அப்புறம் அடுத்துதான்.
சரி சரி. கோர்ட்டு வம்பு வழக்கு பங்காளி சண்டை ஒரு முடிவுக்கு வரும் வருடமாக அமையும். கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனைகள் தீரும். பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள், கட்டிடக்கலை நிபுணர்கள், செவிலியர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், நம்ம ராஜநிலை ஜோதிடத்துல நிறைய ராஜநிலை ஜோதிடர்கள் உருவாக போறாங்க. அப்புறம் தகவல் தொடர்பு துறையில் உள்ளவர்கள் தக்க மரியாதை, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். நோய் வந்து பெற்றோர்கள் கன்னிராசிக்காரங்க நோய் வந்து ரொம்ப அதிகமா தாக்கமா இருக்கிறவங்களுக்கு இந்த நோய் வந்து ஒரு முடிவுக்கு வரும். இப்போ அவங்க வந்து பெற்றோர்கள் வந்து தெளிவான மனநிலையில் திருப்தி ஏற்படும். தங்களது பேச்சிலேயே அதிக செயல்களை செய்ய வைத்து வெற்றி காண்பார்கள். பொதுவாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு புது வருடமும் அதிக அனுபவங்களை தரும் வருடமாக இருக்கும். இந்த வருடம் தங்களுக்கு பல நல்ல அனுபவங்களை தரப்போகிறது. மோட்டார் எந்திரம் சம்பந்தப்பட்ட துறையில் வேலை செய்பவர்கள் இருந்தால் இந்த வருடம் அதிக கவனமுடன் பணியாற்ற வேண்டும். வீடு நிலம் வாங்குபவர்கள் தடைப்பட்ட வீட்டு வேலைகள் விரைவில் கட்டி முடிப்பார்கள். சொந்த தொழில் செய்பவர்கள் இந்த காலகட்டம் கவனமாக இருக்க வேண்டியுள்ளது. வெளியூர் பயணங்கள் மூலம் நன்மை உண்டு. அரசியல் ஆன்மீக துறைகளுக்கு நல்ல பெயர் புகழ் கிட்டும் வருடமாக உள்ளது. வண்டி வாகனங்களை கவனமுடன் சென்று வர வேண்டிய காலகட்டம் இது. வழிபாடு அருகில் உள்ள அம்மன் ஆலயத்திற்கு செவ்வாய் வெள்ளி சென்று வருவது சிறப்பு. நமது ராஜநிலை எண்கள்ல வந்து நல்ல எண்களை எடுத்து நீங்க உபயோகப்படுத்தினாலும் அதுலேயும் ஒரு பரிகாரம் தான். அடுத்தது வந்து புதன்கிழமை சனிக்கிழமை பெருமாள் ஆஞ்சநேயர் கோயில் வழிபாடு சிறப்பாக இருக்கும். உங்களிடமிருந்து புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுவது ஆர் கரூர் மோகனா முருகேசன். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 805677356732 064.
மீண்டும் முறை ரெண்டு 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 நம்பர் சொல்லுங்க.
8056732064.
அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.
மிக சிறப்பாக பேசி முடிச்சிருக்காங்க கன்னிராசிக்காரர்கள்லாம். சரி, கன்னிராசிக்காரங்க எந்த எண்களை பயன்படுத்தலாம், எந்த எண்களை பயன்படுத்தக்கூடாது, சரிங்களா? அதை பற்றி நாம் பேசிடலாமா? கன்னி ராசிக்காரர்கள் எந்த எண்ணை பயன்படுத்தலாம் அப்படின்னா 73. கன்னிராசிக்காரங்க 73 பயன்படுத்த வேண்டும். சரிங்களா? அதாவது உத்தர நட்சத்திரக்காரங்க 73, அஸ்த நட்சத்திரக்காரங்க வந்து 74. சரிங்களா? அஸ்த நட்சத்திரக்காரங்க 74, சித்திரை நட்சத்திரக்காரங்க 45. சரிங்களா? பயன்படுத்தக்கூடாத எண்கள் உத்தர நட்சத்திரக்காரங்க 1ஆம் நம்பரையும் 55ஐயும் பயன்படுத்தக்கூடாது. அஸ்த நட்சத்திரக்காரங்க 47ம் 65ஐயும் பயன்படுத்தக்கூடாது. சித்திர நட்சத்திரக்காரங்க 9, 18 பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா?